அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் கண்களை மூடி திறப்பதற்குள் அல்லாஹ்வினுடைய உதவியை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவினை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். மிக மிக இலகுவான ஒரு வஜீஃபா. ஆனால் இதை நீங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய வேண்டும். இது பலருக்கும் பல உதவிகளினை கொடுத்த அற்புதமான ஒரு அமல். அதிலும் இந்த சூறாவை பற்றி நாம் கூற வேண்டுமென்றால் இன்றைய நாள் முழுவதும் கூறிக்கொண்டே போகலாம். இதனை ஓதக்கூடிய எல்லோருக்குமே பலன் கொடுக்கக்கூடியது. அந்த அளவுக்கு பலனை கண்ட ஒரு சூரா. அதனோடு சேர்த்து இன்றைக்கு நான் ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு திருநாமத்தையும் கூறுகின்றேன். கண்களினை மூடி இந்த சூறாவையும் இந்த திக்ரையும் நீங்கள் 7 முறை கூறிவிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளினை கேளுங்கள். அல்லாஹ்வின் உதவி கண்முன்னே கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய அந்த சூறாவும் அந்த திக்ரும் என்னவென்று பார்க்கலாம். அதுதான் அல்லாஹ்வினுடைய உதவியை கொடுக்கக்கூடிய சூரா நஸ்ர். நம்மில் பலருக்குமே தெரிந்த ஒரு சூரா. அடுத்ததாக நாம் ஓதக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர் யா பர்ரு 7 முறை கூறுங்கள். உங்களுக்கு மாதவிடாய் காலமாக இருக்கின்றது, அவசரமான தேவையில் இருக்கின்றீர்கள், அல்லாஹ்வினுடைய உதவி உடனே கிடைக்க வேண்டும். அப்படியென்றால் இந்த சூறாவை ஓத வேண்டாம். யா பர்ரு எனும் அல்லாஹ்வினுடைய பெயரை மட்டும் கண்களினை மூடி உங்களுடைய அந்த தேவையை நியத்து வைத்து நீங்கள் 7 முறை சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தேடி பார்க்க முடியாத இடத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளினை கொடுப்பான். ஏனென்றால் யா பர்ரு என்றால் பேருபகாரம் செய்யக்கூடியவன். உபகாரம் என்றால் உதவி, பெரிய உதவிகளினை கொடுக்கக்கூடியவன் என்று அர்த்தம். இந்த அமலினை நீங்கள் அனைத்து நேரத்திலும் செய்யலாம். அவசரமான ஒரு தேவை என்றால் நேரம் பார்த்து செய்ய முடியாது. தேவை மட்டும்தான் நம் மனதில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த 2 அமலையும் நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவைக்கு இந்த சூராவையும் அற்புதமான இந்த அல்லாஹ்வினுடைய பெயரையும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.